Jaffna Gallery சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். இலங்கையில் நாளாந்தம் வெளியாகும் பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பேப்பர் டைம் நிகழ்ச்சி ஊடாக பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் முப்பத்தி ஓராம் தேதி மே மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். முதலில் உதயன் பத்திரிகையில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, தமிழரசு கட்சி பேரவையிடையே ஆட்சிக்கு இணக்கம், பேச்சு தோல்வியாம். இலங்கை தமிழரசு கட்சிக்கும் தமிழ் தேசிய பேரவைக்கும் இடையில் உள்ளூராட்சி சபைகளில் ஆட்சி அமைப்பதில் இணக்கப்பாடுகள் எட்டப்பட்டுள்ளன. ஆனால் கொள்கை அளவில் இணைந்து செயற்படுவது குறித்து இந்த பேச்சு தோல்வியடைந்துள்ளதாக கூறப்பட்டுள்ளது. உள்ளூராட்சி தேர்தலில் ஆட்சி அமைப்பது தொடர்பில் இலங்கை தமிழரசு கட்சிக்கும் தமிழ் தேசிய பேரவைக்கும் இடையில் நேற்று கலந்துரையாடல் இடம்பெற்றது. தமிழரசு கட்சியின் சார்பில் கட்சியின் பதில் தலைவர் சி வி கே சிவஞானம், கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் எம் ஏ சுமந்திரன் ஆகியோரும், தமிழ் தேசிய பேரவையின் சார்பில் அகில இலங்கை தமிழ் காங்கிரசின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், அகில இலங்கை தமிழ் காங்கிரசின் பொதுச் செயலாளர் செல்வராசா கஜேந்திரன் ஆகியோரும் கலந்து கொண்டனர். இந்த கலந்துரையாடல் தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளதாவது, இலங்கை தமிழரசு கட்சியுடன் நமக்கு கொள்கை ரீதியில் இணக்கப்பாடுகள் எட்டப்படவில்லை. ஆனால் ஆட்சி அமைப்பதில் நாங்கள் பொதுவான சில உடன்பாடுகளுக்கு வந்துள்ளோம். இதன்படி ஓர் உள்ளாட்சி சபையில் அதிக ஆசனங்களை கைப்பற்றிய தமிழ் தேசிய கட்சி தவிசாளர் பதவிக்கு போட்டியிடுவது என்றும் மற்ற கட்சி அந்த கட்சிக்கு ஆதரவு வழங்குவதென்றும் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அதுபோல் இரண்டாவது அதிக ஆசனங்களை பெற்றுள்ள கட்சி துணை தவிசாளர் பதவிக்கு போட்டியிடுவது என்றும் தீர்மானிக்கப்பட்டுள்ளது என்றார் என்றவாறாக இந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, யாழ் மாவட்டத்தில் ரூபாய் இருநூறு மில்லியனில் சுகாதார திட்டங்கள். யாழ்ப்பாண மாவட்டத்தில் இருநூறு மில்லியன் ரூபாய் செலவில் சுகாதார செயற்திட்டங்கள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக யாழ்ப்பாண பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் மருத்துவர் ஆறுமுகம் கேதீஸ்வரன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, யாழ்ப்பாண மாவட்டத்தில் அரசாங்கத்தின் நிதி ஒதுக்கீட்டின் கீழ் இருநூறு மில்லியன் ரூபாய் செலவில் சுகாதார செயற்திட்டங்கள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இதற்காக இருபத்தி மூன்று திட்டங்கள் முன்மொழியப்பட்டுள்ளன. இவற்றில் தற்சமயம் பத்து திட்டங்கள் செயற்படுத்தப்பட்டுள்ளன என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, தெல்லிப்பளை மருத்துவமனையில் உள்ள புற்றுநோய் பிரிவை தனி பிரிவாக்குக கஜேந்திரகுமார் எம்பி வலியுறுத்து. வடக்கு மாகாண சுகாதார அமைச்சின் விசேட தனிப்பிரிவாக தெல்லிப்பளை மருத்துவமனையின் புற்றுநோய் பிரிவு தரமுயர்த்தப்பட வேண்டும் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் வலியுறுத்தியுள்ளார். யாழ்ப்பாணம் மாவட்ட செயலகத்தில் நேற்று இடம்பெற்ற ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, தெல்லிப்பளை மருத்துவமனையின் புற்றுநோய் பிரிவு வடக்கு மாகாண சுகாதார அமைச்சின் விசேட தனிப்பிரிவாக தரமுயர்த்தப்பட வேண்டும். நாட்டின் ஏனைய பகுதியில் உள்ள மருத்துவமனைகளுக்கு வழங்கப்படும் நிதி ஒதுக்கீட்டை போன்று தெல்லிப்பளை புற்றுநோய் பிரிவுக்கும் கூடுதலான நிதி ஒதுக்கீடுகள் வழங்கப்பட வேண்டும்.
கடந்த இருபது வருடங்களாக நாங்கள் இந்த கோரிக்கையை முன்வைத்து வருகின்றோம். ஆனால் தரமுயர்த்தப்படவும் இல்லை, விசேட நிதி ஒதுக்கீடுகள் வழங்கப்படவும் இல்லை. குறைவான நிதி ஒதுக்கீடுகளை மேற்கொண்டால் ஒரு கட்டத்தில் நாம முன்வந்து அதை மத்திய அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டின் கீழ் ஒப்படைத்து விடுவோம் என்பதே அவர்களின், அதாவது வந்து மத்திய அரசாங்கத்தின் நோக்கமாக காணப்படுகின்றது என்றார். இதையடுத்து கருத்து தெரிவித்த நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா, இந்த விடயம் மத்திய அரசின் கட்டுப்பாட்டின் கீழ் செல்வதை ஏற்றுக்கொள்ள முடியாது, தனி பிரிவாக மாற்றுமாறு வலியுறுத்தி நாங்கள் அனைவரும் இணைந்து குரல் கொடுப்போம் என்றார். முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, கலாசார மண்டபத்துக்கு அருகாக உள்ள புல்லுக்குளம் வீதியை பாவனைக்கு விடுங்கள், இளங்குமரன் எம்பி வலியுறுத்து. யாழ் கலாசார மண்டபத்துக்கு அருகாக உள்ள புல்லுக்குளம் வீதியை உடனடியாக திறக்க வேண்டும் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் வலியுறுத்தியுள்ளார். நேற்று நடைபெற்ற யாழ்ப்பாணம் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, யாழ்ப்பாணம் திருவள்ளுவர் கலாசார நிலையத்துக்கு அருகாக உள்ள வீதி நீண்ட காலமாக மூடப்பட்டுள்ளது. இந்த வீதியை மூடுமாறு அதிகாரமளித்தது யார்? குறித்த கட்டுமான பணிகளுக்காகவே வீதி மூடப்பட்டது. ஆனால் கட்டுமான பணிகள் முடிவடைந்த பின்னர் தற்போதும் அந்த வீதியை மூடி வைத்திருப்பதன் அவசியம் என்ன? முன்பு பாடசாலை மாணவர்கள் மிக இலகுவாக பேருந்து நிலையத்துக்கு செல்லக்கூடிய வகையில் அந்த வீதி பயன்பட்டது. இப்போது வீதியை மூடி வைத்து மாணவர்களை அலக்களிக்கின்றீர்கள் என்றார். இதன்போது கருத்து தெரிவித்த யாழ்ப்பாணம் மாணவர் சபையின் பிரதிநிதி, யாழ்ப்பாணம் திருவள்ளுவர் கலாச்சார நிலையம் இன்னமும் நம்மிடம் ஒப்படைக்கப்படவில்லை. அது ஒப்படைத்த பின்னர் அந்த வீதியை திறந்து வைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றார். இதன்போது குறுக்கிட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன், யாழ்ப்பாணம் திருவள்ளுவர் கலாச்சார நிலையம் திறந்து வைக்கப்படும் என்றமைக்கும் வீதியை திறந்து வைக்கின்றமைக்கும் எந்த தொடர்பும் இல்லை. எனவே அடுத்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் அது தொடர்பில் நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, சாவகச்சேரியில் எதிர்காலத்தில் மனிதர்களை விடவும் குரங்குகள் அதிகரிக்கும், ஒருங்கிணைப்பு குழுவில் சுட்டிக்காட்டு. யாழ்ப்பாணம் சாவகச்சேரியில் மனிதர்களை விட குரங்குகள் பெருகும் அபாயம் உருவாகியுள்ளது. இதனால் எங்களுடைய விவசாய நடவடிக்கையில் பாதிக்கப்பட்டு பொருளாதார ரீதியாக நலிவடையும் சூழல் ஏற்பட்டுள்ளது. இவ்வாறு யாழ்ப்பாணம் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் பிரதேசவாசிகளால் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இது தொடர்பில் அவர்கள் மேலும் தெரிவித்துள்ளதாவது, பெண்களாகிய நாம் எமது வீடுகளில் வீட்டுத் தோட்டத்தை மேற்கொண்டு வருகின்றோம். பயன் தரும் மரக்கறி வகைகளையும் எமது வீடுகளில் நாங்களே உருவாக்கியுள்ளோம். எமது பகுதியில் நாற்பத்தி ரெண்டாயிரம் குடும்பங்கள் வாழ்ந்து வரும் நிலையில் நாற்பத்தி ரெண்டாயிரம் குரங்குகளும் வசிக்கின்றன. காலப்போக்கில் மனிதர்களின் எண்ணிக்கையை விடவும் குரங்குகளின் எண்ணிக்கை அதிகரிக்கும் சாத்தியம் காணப்படுகின்றது என்றனர். இதைத் தொடர்ந்து மாவட்ட செயலர் தெரிவித்ததாவது, சாவகச்சேரி பகுதியில் நிலவும் குரங்குகளை கட்டுப்படுத்த ஏற்கனவே வாயு துப்பாக்கி விநியோகிக்கப்பட்டுள்ளது. கூடுதலான நிதி ஒதுக்கீட்டின் கீழ் மேலதிக நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை உதயன் பத்திரிகையில் இந்த முக்கிய செய்திகள். இனி வலம்புரி பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம்.
வலம்புரி பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, ஒதுக்கப்பட்ட நிதி மீளச் செல்லாமல் வினைத்திறனாக பயன்படுத்துக, ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் ஆளுநர் தெரிவிப்பு. யாழ் மாவட்டத்துக்கு ஒதுக்கப்பட்ட நிதியை மீள திரும்பச் செல்லாமல் வினைத்திறனாக பயன்படுத்துக என யாழ்ப்பாண மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாண மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் யாழ்ப்பாண மாவட்ட செயலக மாநாட்டு மண்டபத்தில் நேற்று நடைபெற்றது. இதன்போது உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். நடப்பு ஆண்டின் மே மாதமும் நிறைவுறுகின்றது. மாவட்டத்துக்கு ஒதுக்கப்பட்ட நிதியை விரைவாகவும் வினைத்திறனாகவும் செலவு செய்ய வேண்டும். ஜனாதிபதி மாகாண ஆளுநர்களை அண்மையில் சந்தித்திருந்தார். இதன்போது மாகாணங்களுக்கு கடந்த காலத்தை விட மூன்று மடங்கு அதிக நிதி ஒதுக்கியுள்ளமையை சுட்டிக்காட்டியுள்ளதுடன் ஒரு சதம் நிதியையும் திருப்பி அனுப்பாமல் சரியாக செலவு செய்ய வேண்டும் என்றும் கோரினார். எனவே இதனை செயற்படுத்த உங்கள் அனைவரதும் ஒத்துழைப்பை கோருகின்றேன் என்றார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, எதிர்வரும் எட்டாம் தேதி அமைச்சர் பிமல் யாழ் வருகை, அரச தனியார் போக்குவரத்து பிரச்சினை தொடர்பில் ஆராயப்படும். எதிர்வரும் எட்டாம் தேதி போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க யாழ்ப்பாணம் வருகை தரவுள்ளார். இலங்கை போக்குவரத்து சபையினருக்கும் தனியார் பேருந்து சங்கத்துக்கும் இடையே காணப்படும் பிரச்சினைகள் தொடர்பில் ஆராய்ந்து முடிவெடுப்பதற்காகவே அமைச்சர் யாழ் வருகை தரவுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, காங்கேசன்துறை ஜனாதிபதி மாளிகையை யாழ் பல்கலைக்கழகத்துக்கு வழங்க யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் முன்மொழிவு. காங்கேசன்துறை ஜனாதிபதி மாளிகையை யாழ்ப்பாணம் பல்கலைக்கழக இந்து கற்கைகள் பீடத்துக்கு வழங்குமாறு முன்மொழிவு செய்யப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நேற்று வெள்ளிக்கிழமை கடத்தொழில் அமைச்சர் சந்திரசேகர் தலைமையில் யாழ் மாவட்ட செயலகத்தில் நடைபெற்றது. இந்த கலந்துரையாடலில் திட்ட முன்மொழிகள் பற்றிய தெளிவுபடுத்தலிலேயே யாழ் மாவட்ட அரசாங்க அதிபர் பிரதீபன் மேற்கண்டவாறு தெரிவித்தார். ஆயினும் குறித்த மாளிகை பகுதியளவில் அழிவடைந்துள்ளதாகவும் அதை யாழ் பல்கலைக்கழகம் நிர்வகிப்பது கடினம் எனவும் ஒருங்கிணைப்பு குழு தலைவர் சந்திரசேகரன் தெரிவித்தார். இதனை கூட்டாக மறுத்த பாராளுமன்ற உறுப்பினர்களான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், மருத்துவர் அர்ச்சுனா ராமநாதன் மற்றும் ரஜீவன் ஆகியோர் ஜனாதிபதி மாளிகையினை வேறு எந்த நிறுவனத்துக்கும் வழங்குவது பொருத்தமற்ற ஒன்று, அதனை யாழ் பல்கலைக்கழகத்துக்கு வழங்குவதே பொருத்தமானது என உறுதிபட தெரிவித்தனர். கடந்த ஜனவரி மாதம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அபிவிருத்தி குழு கூட்டத்தில் மேற்குறித்த மாளிகையை பொதுமக்கள் பாவனைக்கு வழங்கும் திட்ட முன்மொழிவுகளை தரும்படி ஜனாதிபதி கோரியிருந்தமை இங்கு குறிப்பிடத்தக்கது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, முப்பத்தி ஏழு ஆண்டுகளின் பின்னர் தமிழகத்திலிருந்து யாழ் திரும்பிய எழுபத்தைந்து வயது நபர் சிஐடியினரால் கைது. சுமார் முப்பத்தி ஏழு வருடங்களின் பின்னர் தமிழகத்தின் அகதி முகாமிலிருந்து யாழ் திரும்பிய எழுபத்தைந்து வயது நபர் ஒருவர் குற்றப்புலனாய்வுத்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த நபர் நேற்று முன்தினம் கைது செய்யப்பட்டு நேற்று குற்றப்புலனாய்வுத்துறையினரால் மல்லாகம் நீதவான் நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்டுள்ளார். இந்நிலையில் நாடு திரும்புவதற்கு தேவையான சகல ஆவணங்களும் அவரிடம் இருந்துள்ளது.
அதேவேளை சர்வதேச சட்டப்படி அவர் ஒரு அகதி என்று உறுதிப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இருப்பினும் அவரை பிணையில் விடுவிக்க நீதிமன்றம் எதிர்ப்பு தெரிவித்த காரணத்தினால் ஜூன் ஐந்தாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். யுத்த காலத்தில் உயிரை காத்துக்கொள்வதற்காக குறித்த நபர் தமிழகத்துக்கு தப்பிச் சென்ற நிலையில் சுமார் முப்பத்தி ஏழு ஆண்டுகள் கடந்து நாடு திரும்பிய போது சட்டவிரோதமாக நாட்டை விட்டு வெளியேறிய குற்றச்சாட்டின் கீழ் புலனாய்வு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். சின்னையா ஸ்ரீலோகநாதன் எனும் ஏழாலையைச் சேர்ந்த எழுபத்தைந்து வயது நபர் யாழ்ப்பாணம் விமான நிலையம் ஊடாக நேற்று முன்தினம் நாடு திரும்பிய போதே விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. மூன்றாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்தியாக சிறை செல்ல உள்ள முக்கிய புள்ளிகள், விசாரணைகள் தீவிரம். இருபது முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் அதிகாரிகள் ஊழலில் ஈடுபட்டமை குறித்த விசாரணைகளை துரிதப்படுத்துமாறு அரசாங்கம் உத்தரவிட்டுள்ளது. சில ஊழல்கள் பத்து பதினைந்து வருடங்களுக்கு முன்னர் இடம்பெற்றவை. முன்னைய பல அரசாங்கங்கள் அவற்றை அப்படியே மூடி மறைத்து விட்டன என தெரிவித்துள்ள பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால, தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் இவற்றை மீண்டும் விசாரணை செய்து ஆரம்பித்துள்ளது. சிஐடியினரை விசாரணைகளை துரிதப்படுத்துமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது என குறிப்பிட்டுள்ளார். சிஐடியினர் விசாரணை செய்து வருகின்ற இந்த ஊழல் மோசடிகள் குறித்து என்னால் மேலும் கருத்து கூற முடியாது என தெரிவித்துள்ள அமைச்சர், இருபது பாராளுமன்ற உறுப்பினர்கள் நடவடிக்கைகள் குறித்து விசாரணைகள் இடம்பெறுகின்றன. இவர்களில் சில அமைச்சர்களாக பதவி வகித்தவர்கள் என்றவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இவை வலம்புரி பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி தினக்குரல் பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். தினக்குரல் பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, ஆட்சியாளர்கள் உறங்கிக் கொண்டிருந்தால் விடுதலை புலிகள் மீள் எழுச்சி பெறுவர், அரசை எச்சரிக்கிறார் சரத் பொன்சேகா. ஆட்சியாளர்கள் உறங்கிக் கொண்டிருந்தால் விடுதலை புலிகள் அமைப்பு மீள் எழுச்சி பெறக்கூடிய அச்சுறுத்தல் உள்ளதாக முன்னாள் இராணுவ தளபதி ஃபீல்ட் மாஸ்டர் சரத் பொன்சேகா எச்சரிக்கை விடுத்துள்ளார். கொழும்பு தொலைக்காட்சி ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலின் போது அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். குறித்த நேர்காணலில் கனடாவில் தமிழின அழிப்பு நினைவகம் அமைக்கப்பட்டுள்ளது. சர்வதேச அழுத்தங்கள் தொடர்கின்றன. எனவே விடுதலை புலிகள் அமைப்பு வடக்கு கிழக்கில் மீள தலைதூக்குவதற்குரிய சாத்தியம் உள்ளதா என நிகழ்ச்சியில் கேட்கப்பட்ட கேள்விக்கு பதிலளித்த அவர், வடக்கிலுள்ள சில அரசியல்வாதிகள் வாக்கு வேட்டைக்காக தனி ராஜ்யம் அமைக்கப்படும் என்ற உறுதிமொழியை இன்றளவிலும் வழங்கி வருகின்றனர். சுயநிர்ணய உரிமை பற்றி கதைக்கின்றனர். அப்படியான விஷ கிருமிகள் இருக்கும் வரையில் நாட்டில் பலவீனமான தலைவர் உருவாகி நாடு பலவீனமாகி வீழ்ச்சியடைந்தால் நிச்சயம் அப்படியான பிரச்சனைகள் எழுவதற்குரிய சாத்தியம் உள்ளது என தெரிவித்துள்ளார். படை குறைப்பு தொடர்பில் மேற்படி ஊடகம் எழுப்பிய கேள்வியொன்றுக்கு, எமது நாட்டு தேசிய பாதுகாப்பு என்பது ஐஎம்எஃப்பின் பொறுப்பு அல்ல, அது அரசின் பொறுப்பு. எனவே தேசிய பாதுகாப்புக்கு முன்னுரிமை வழங்கப்பட வேண்டும். படை குறைப்பு யோசனையுடன் உடன்பட முடியாது என்று பொன்சேகா திட்டவட்டமாக அறிவித்துள்ளார். கனடாவில் அமைக்கப்பட்டுள்ள தமிழின அழிப்பு நினைவகம் பற்றியும் சரத் பொன்சேகாவிடம் வினவப்பட்ட போது, சில தமிழ் டயஸ்போராக்களுக்காகவும் அவர்களது விசாக்களுக்காகவுமே தமது வியாபாரத்தை விஸ்தரித்துக் கொள்வதற்காகவும் இலங்கையில் கொடுமைகள் சித்திரவதைகள் நடப்பதாக கூறி வருகின்றனர். தாம் இலங்கைக்கு சென்றால் இன்னல்களை சந்திக்க நேரிடும் என கூறி அதற்காக பல வேலை திட்டங்களை அவர்கள் முன்னெடுக்கின்றனர். இலங்கையில் இனப்படுகொலை நடந்துள்ளதாக முன்வைக்கப்படும் குற்றச்சாட்டுக்களை தற்போதைய அரசு போலவே கடந்த அரசுகளும் நிராகரித்துள்ளன என அவர் பதிலளித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, ஜாலில் பிறப்பு வீதம் அதிகரிப்பு. யாழ் மாவட்டத்தில் இந்த வருடத்தின் முதலாம் காலாண்டில் இறப்புகளை விட பிறப்புகளின் எண்ணிக்கை அதிகமாக பதிவு செய்யப்பட்டுள்ளதாக வடக்கு பிரதி பதிவாளர் நாயகம் பிரபாகர் தெரிவித்துள்ளார். தகவல் அறியும் உரிமைச் சட்டத்தின் மூலம் கோரப்பட்ட தகவலுக்கு அமைவாகவே இந்த தகவல் வழங்கப்பட்டுள்ளது. இதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜனவரி மாதம் முதல் மார்ச் மாதம் வரை யாழ் மாவட்டத்தில் பதிவு செய்யப்பட்ட பிறப்பு எண்ணிக்கை ஆயிரத்தி அஞ்சூற்றி எழுபத்தி ரெண்டாகவும் பதிவு செய்யப்பட்ட இறப்புகளாக ஆயிரத்தி முன்னூற்றி எழுபத்தி மூன்றாகவும் பதிவாகியுள்ளன. இறப்புகளை விட நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது பிறப்புகள் அதிகமாக பதிவாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, பாடசாலை நிகழ்வுகளில் அரசியல்வாதிகளின் பிரசன்னம் அதிகரிப்பு. அரச பாடசாலைகளில் நடைபெறும் நிகழ்வுகளில் அரசியல்வாதிகளின் பங்கேற்பதனை தடை செய்யும் சுற்று நிருபத்தை மீளவும் அமுல்படுத்த வேண்டும் என இலங்கை ஆசிரியர் சங்கம் கோரிக்கை விடுத்துள்ளது. பிரதமரும் கல்வி அமைச்சருமான ஹரிணி அமரசூரியவிடம் எழுத்து மூலம் இந்த கோரிக்கை முன்வைக்கப்பட்டுள்ளது. பாடசாலைகளில் நடைபெறும் நிகழ்வுகளில் அரசியல்வாதிகள் பங்கேற்பது அதிகரித்துள்ளதாக ஆசிரியர் சங்கம் குற்றம் சுமத்தியுள்ளது. இவ்வாறு அரசியல்வாதிகள் பங்கேற்பதனால் பெற்றோருக்கு கூடுதல் செலவு ஏற்படுவதுடன் மாணவர்களின் கற்றல் நடவடிக்கைகளும் பாதிக்கப்படுவதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. தற்போதைய அரசாங்கம் ஆட்சி பொறுப்பினை ஏற்றுக்கொண்டு சிறிது காலத்திலேயே அளித்த வாக்குறுதிகளை மறந்து செயற்படுவதாக இலங்கை ஆசிரியர் சங்கம் குற்றம் சுமத்தியுள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, கூடிய ஆசனம் பெற்ற கட்சி ஆட்சி அமைக்க இணக்கம், கொள்கை இணக்கத்துக்கு முயற்சி, சுமந்திரன் தெரிவிப்பு. உள்ளூராட்சி சபைகளில் ஆட்சி அமைப்பது தொடர்பில் எந்த கட்சி சபைகளில் அதிக ஆசனம் பெற்றிருக்கின்றதோ அந்த கட்சிக்கு ஏனைய தரப்புகள் ஆதரவு கொடுப்பது என்ற நிலைப்பாட்டுக்கு தமிழ் தேசிய மக்கள் முன்னணி இணக்கத்துக்கு வந்துள்ளதாக தமிழரசுக் கட்சியின் பொதுச் செயலாளர் எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார். தமிழரசுக் கட்சிக்கும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கும் இடையில் நேற்று உள்ளூராட்சி சபைகளில் ஆட்சி அமைப்பு தொடர்பிலான பேச்சுவார்த்தை நேற்று ஜாலில் இடம்பெற்றது. இந்த பேச்சுவார்த்தை குறித்து கருத்து வெளியிட்ட போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், தற்போது முடிந்திருக்கின்ற உள்ளூராட்சி தேர்தலில் நிர்வாகத்தை அமைப்பதற்கான பேச்சுவார்த்தை அது உருவாவதற்கு காரணம் தேர்தல் முடிந்த கையோடு எங்களது நிலைப்பாட்டினை தெளிவாக சொல்லியிருந்தோம். அதாவது ஒவ்வொரு சபையிலும் எந்தெந்த கட்சிக்கு அதிகூடிய உறுப்பினர்கள் இருக்கின்றனரோ அந்த கட்சிக்கு நிர்வாகங்களை அமைப்பதற்கு மற்ற கட்சிகள் ஆதரவளிக்க வேண்டும் என்பதாகும்.
இந்த பொதுவான கோட்பாட்டை ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியோடும் இரு தடவைகள் பேசியிருக்கின்றோம். பொதுவாக அவர்களும் அதற்கு இணக்கம் தெரிவித்துள்ளனர். அத்தோடு ஒரு கட்சி ஆட்சி அமைப்பதற்கு மற்ற கட்சி ஆதரவளிக்கின்ற போது அந்த சபையிலே மற்ற கட்சிக்கு கணிசமான ஆசனங்கள் இருந்தால் பிரதி தவிசாளர் பதவி வழங்கப்பட வேண்டும் என்பது நாங்கள் ஏற்றுக்கொண்ட விடயம் என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இவை தினக்குரல் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இன்று வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்த்தோம். தொடர்ந்தும் பத்திரிகை செய்திகளை அறிந்து கொள்ள பேப்பர் டைம் நிகழ்ச்சியோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.